கோடைக்காலம் தொடங்கிய நிலையில் நாடு முழுவதும் தற்போது வெயில் வாட்டி வருகின்றது. இந்த வெப்பத்தின் தாக்கத்தால் மக்கள் கடுமையாக அவஸ்தைப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து வெப்பநிலை உயரக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தங்களை காத்துக்கொள்ள அனைத்து முயற்சிகளையும் செய்கின்றனர். முக்கியமாக முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், இணை நோய் இருப்பவர்கள் 10 மணி முதல் 4 மணி வரை வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த வகையில் மேற்கு வங்க மாநிலத்தும் கடுமையான வெயில் தாக்கத்தால் மக்கள் பாடுபடுகின்றனர். இந்த நிலையில் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் தொகுப்பாளர் ஒருவர் நேரலையில் செய்திகள் வழங்கிய போது திடீரென்று மயங்கி சரிந்து உள்ளார். இந்த சம்பவம் நேரலையில் ஒளிபரப்பாகியது. இதை பார்த்த நேயர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேற்கு வங்கம் தூர்தர்ஷன் கொல்கத்தா கிளையில் அமைந்துள்ள தனது அலுவலகத்தில் நேரலை செய்தியின் போது லோபாமுத்ரா சின்ஹா என்ற பத்திரிகையாளர் சரிந்து விழுந்தார். இது குறித்து பத்திரிகையாளர் தனது உடல்நிலை பற்றி கூறி இணையதள பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் அவர் இரத்த அழுத்தம் கடுமையாக சரிந்ததாகவும் இதனால் மயங்கியதாகவும் கூறினார். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோதும் ஒரு கிளாஸ் தண்ணீர் தனக்கு நன்றாக இருக்கும் என்று கருதி தண்ணீர் குடிக்க நினைத்துள்ளார். இருப்பினும் செய்தி நேரலையில் நீரேற்றம் செய்வதற்கான வாய்ப்பு இல்லாததால் லோபமுத்ரா நிகழ்ச்சியில் தண்ணீர் குடிக்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து நெட்டிசன்கள் சின்ஹாவுக்கு தங்களின் அக்கறையும் ஆதரவையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். விரைவில் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.